ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் குட் மார்னிங். என்னடா அது என்னடா அது மத்தியான நேரத்தில் குட் மார்னிங் சொல்கிறேன்னு பார்ப்பீங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்கும்போது டைம் என்ன தெரியுமா? ஆறு மணி பதினைந்து நிமிடங்கள். அதாவது அஞ்சரை மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு எந்திரிச்சு கிடைக்கவே கிடைக்காத ஒரு பொருளை தேடி அலையிற படலத்தில் இருந்தேன். ஏன்னா எங்கள் ஏரியாவில் இருக்கிற கடைகள்லாம் வந்து ஏழு மணிக்கு மேலே தான் ஓப்பனே பண்ணுவாங்களாம். மளிகை கடை கிடையாதுங்க, கறிக்கடை. ஸோ அந்த கறிக்கடையில் போயிட்டு மட்டன் வெட்டி உள்ள சுவரொட்டிங்கிற ஒரு பீஸ் இருக்கும். அந்த ஒரு பீஸுக்கு தான் இன்றைக்கி பெரிய பஞ்சாயத்தே நடக்குதுங்க. என்னென்னா இங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு வரதுக்குள்ளே அந்த கப்பல் படத்தில் வெளியே அவங்கவுங்க ஆளுங்களெல்லாம் பிக்கப் பண்ண போவாங்க, அந்த சீனை பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரிங்க இப்போ நம்ம ஒரு மட்டன் கடையை ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த மட்டன் கடையில் ஒருத்தரை ஃப்ரெண்டு பிடிக்கணும். அப்புறமா அவர்கிட்ட வந்து கெஞ்சி கூத்தாடி அவர்கிட்ட கேட்கணும், இந்த மாதிரி எனக்கு ஒரு சுவரொட்டி ஒன்று கொடுங்க ஐயா, அது என் பொ பொண்டாட்டி வந்து மாசமாக இருக்கிறா அப்படின்னு சொல்கிறத விட என் பொண்டாட்டி வந்து குழந்தை பிறந்துருச்சு, குழந்தை பிறந்ததுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு ரத்த ஓட்டம் ஹீமோகுளோபின் அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குமா. குழந்தை பிறக்கிறவங்களுக்குன்னு கிடையாது, அதாவது மாசமாக இருக்கிறவங்க அந்த மாதிரின்னு கிடையாது, அவங்களாம் சாப்பிட்டா நல்லது. அது போக இந்த ரத்த சோகை இருக்கும் இல்லையா, அனிமியாவா ஏதோ சம்திங் வரும். அவங்களாம் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை இந்த சுவரொட்டிங்கிற பீஸை வந்து சாப்பிட்டீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹீமோகுளோபின் லெவல் வந்து குறையவே குறையாதாங்க. இது நான் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா வந்து எங்கள் வீட்டில் கொடுப்பாங்க, செஞ்சு கொடுப்பாங்க. அப்போல்லாம் எனக்கு அதோட அருமை தெரியாது. எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை வாங்கிட்டு வருவாருங்கிறது இன்றைக்கி நான் ஒரு அப்பாவாகி அதை அலைஞ்சு திரிஞ்சு அது கிடைக்காம ஒரு மாதிரி அல்லல் படும் போது தான் எனக்கு தெரியுது. கடந்த ரெண்டு நாளாக நான் ட்ரை பண்ணேன், எனக்கு கிடைக்கல. பட் இன்றைக்கி எனக்கு கிடச்சிருச்சு. அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா Anjali Prabhakaran வந்து செம்ம டயர்டாக இருப்பாங்க, ஆல்ரெடி டிமிக்கி கொடுப்பாங்க. இப்போ வந்து சொல்லவே வேணாம், இந்த டைம்லலாம் வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணவே முடியாதுங்கிற காரணத்தினால நானே வந்து எந்திரிச்சு அலாரம் வச்சு எந்திரிச்சு, அர்ஜுன் வேறு கூட எந்திரிச்சிட்டான், அவனை சமாளித்து தூங்க வச்சு சூரொட்டி போய் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஆல்ரெடி ரெண்டு கடையில் கேட்டேன், கிடைக்காதுப்பா, சண்டே தான் கிடைக்கும், நான் வேணால் எடுத்து வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போது போரூர் சைடு ஒரு மெயினான கடை ஒன்று இருக்குது, ரோட்டு மேலேயே நான் பார்த்துருக்குறேன், எப்பயுமே அங்கே கறி இருக்குங்க. அந்த கடையில் போயிட்டு ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். காரையே நிப்பாட்டிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் நடந்தே போனேங்க. நம்ம போயிட்டு ஒரு வழியாக அடித்து பிடிச்சி அந்த சூரொட்டியை வாங்கிட்டு வந்தாச்சு. அதை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன பஞ்சாயத்துனா இருங்க காட்டுறேன். ஆக்சுவலாக இதுதாங்க சூரொட்டி, இதாக இருக்குது பார்த்தீங்களா? இவன் தான் சூரொட்டி. இவன் வந்து வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே படாத பாடுபட்டேன். வாங்கிட்டு வந்தாச்சு. ஊற வச்சுருக்கேங்க. ஊற வச்சு இந்த மேலே இருக்க ஸ்கின் இருக்குது பார்த்தீங்களா, இவனை உரிக்கணும்.
இது எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறதுலாம் எனக்கு தெரியாது. ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லி வச்சுருக்கிறாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதை எவ்வளோ சூப்பராக பண்ண போகிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா எல்லா யூடியூப் சேனலையும் பார்த்து எல்லா ரெசிபியும் பார்த்து கொலாபரேஷனில் பண்ண போகிறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் நான் பண்ண போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் போட்டோன்னா ரொம்பவே நல்லது. எதனாலன்னா சின்ன வெங்காயம் ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப சத்தானதுங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் தான் போடணும். Because நான் சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டிலேருந்து அதான் யூஸ் பண்ணுவாங்க. டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் வெங்காயம். அப்புறம் ஒரு தக்காளி, வேறு என்னென்ன வேணுங்கிறத இருங்க பார்த்துட்டு வரேன். ஆக்சுவலாக அந்த சுவரொட்டி வந்து மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த லேயரை வந்து அவங்களே முடிஞ்ச அளவுக்கு எடுத்துட்டாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் எடுத்துடணும். என்ன டாஸ்க்னா அது பிச்சு கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே இருந்தால் ப்ளட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஆட்டோட ப்ளட்டு வந்து வெளியே வர ஆரம்பிச்சிடும். அதனால் சூதானமாக பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு எடுக்கலாம், எடுக்க முடியலன்னா அப்படியே கூட விட்டுறலாம். அவ்வளோ நல்லதாங்க இதெல்லாம். அப்போ தெரியாது நமக்கு, இப்போ புரியுது. இதுக்குன்னு ஒரு பெரிய மாஃபியாவே நடக்குதுங்க, அப்படி தான் சொல்லணும். ஏன்னா எவ்வளோ பேர் உங்களில் இந்த மண்ணீரல் தேடி, மண்ணீரல்னு சொல்லுவாங்க, சுவரொட்டின்னு சொல்லுவாங்க, இதை தேடி அலைஞ்சி வெக்ஸாகி போய் அட போங்கடான்ட்டு இதை வெறுத்தவங்களுமே அதிகமாக தான் இருக்கிறாங்க. ஆனால் விடாப்பிடியாக இருந்து வாங்கியே தீர்வண்டான்ட்டு என்னை மாதிரி வாங்கினவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த மாதிரி இதை பார்த்துக்கிட்டு இருக்க குழந்தைங்க, அப்புறம் வீட்லேயே நோகாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கவங்களாம் வந்து வாங்கிட்டு வராங்கன்னா சாப்பிடுங்க. தயவு செஞ்சு வீட்டில் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வருவாங்க. எல்லாம் அப்படியே பேரலல் யூனிவர்ஸில் பார்த்தீங்கன்னா ஈரலுங்க, இது ஆட்டு ஈரல் தான். இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா மஞ்சள் கொஞ்சோண்டு போட்டு, இது முந்நூறு கிராம் ஈரல் வாங்கியிருக்கிறேன். இதில் மஞ்சள் வந்து ஒரு டென் கிராம் வரைக்கும் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சமாக போட்டு அதில் தண்ணி ஊற்றிட்டு வினிகர் ஊற்றிருக்கிறேன். எதனாலனா ஈரல் வந்து நிறைய பேருக்கு கட்டியாக இருந்தால் பிடிக்காது, கொஞ்சம் சாஃப்ட் ஆக்குறதுக்காக இந்த வினிகர் மெத்தட். இது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரில, தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இந்த அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கிறது எதுக்குன்னா இது நல்லா சூடு பண்ணுறதுக்கு. இது சூடு பண்ணி தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போது இதில் மஞ்சள் போட்டுக்கோங்க.
ஸோ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறமா அங்கே பாருங்க கொதிக்க ஆரம்பிச்சிருச்சா. இப்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கிறேன். வச்சுட்டு இங்கே பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சா. நம்மக்கிட்ட இருக்க தலைவன் ரெண்டு தலைவன், ஒன்று கிடைக்கிறதே பெரிய விஷயம், ஆனால் ரெண்டு வாங்கிட்டு வந்துருக்கிறேன். காலையில் கொஞ்சம் வேகமாக எழுந்திரிச்சு போனீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடையிலே கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. சொல்லி வச்சு ரெண்டு நாள் கழித்து காலையில் வேகமாக போனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் லைட்டாக அப்படியே ஆவி காட்டிட்டு, எதனாலனா அந்த உள்ளே இருக்கிற பிளட்டு அவனை வெட்டினோம் அப்படின்னா மொத்தமாக வெளியே போயிடுவான். கொஞ்சம் வேக வச்சு அவனை வெட்டுறேன், அப்புறமா பாருங்கள் அவன் கொஞ்சம் கட்டியாக இருப்பான், ஈரல் ஸ்டேஜுக்கு கிடைக்கும். நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா சூடாக இருக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து எடுத்து இப்போ இதை கட் பண்ணணுங்க. இதில் எவ்வளோ சத்து இருக்குன்னு மட்டும் பாருங்கள், அதாவது எவ்வளோ ரத்தம் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். பார்த்தீங்களா, கட் பண்ணோன்னா இந்த மாதிரி ஒரு கட்டியான ஒரு தன்மை நமக்கு கிடைக்கும். இதுவே நார்மலாக வாங்கினோன்னே அவக்காய்ச்சலுக்கேன்னு கட் பண்ணிட்டோன்னா அந்த ரத்தமெல்லாம் கீழே போய் வேஸ்ட்டாக போயிடும், கவுச்சி வாடை வரும். இது தெரியாமல் நான் ஒரு எத்தனை ஒரு மூணு வருஷமாக நானும் Anjali-யும் வாங்கி அப்படியே செய்கிறோங்கிற பேரில், அது நல்லா இருக்குங்கிற வே பேரில் வேறு நாங்களே சொல்லிக்கிட்டு எங்களை நாங்களே மெச்சிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம், அதை புகழ்ந்துக்கிட்டு. ஸோ குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கணும். ஆக்சுவலாக இதை அப்படியே நம்ம பாரம்பரிய முறைப்படி சாப்பிட்ணும் பார்த்தீங்கன்னா சுட்டு சாப்பிட்ணும். அதை நான் இந்த வீடியோ வந்து இப்போ தான் நான் சமையல் பண்ணி போடுறேன் இல்லையா. டெவில்ஸ் கிச்சன்லேயே இருந்த உங்கள் பிரபாகரன் இன்றைக்கி Anjali கிச்சனுக்குள்ளே வந்து சமையல் செஞ்சு போடுறதுனால இந்த வீடியோ ஒரு வேளை நல்லா போகுது, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, அடுத்து நம்ம ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த நம்ம பாரம்பரிய முறைப்படி எப்படி சுட்டு சாப்பிட்றதுங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக பதிவிடுறேன். அது வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக அது கொஞ்சம் பொறுமை தேவை, அவ்வளோதான். ஆறு மணிக்கு எந்திரிச்சு கஷ்டப்பட்டு போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த ஒரு ஏழு பீஸு தான் கிடைக்கும். ஆனால் அதுக்காக நம்ம நம்மளோட முயற்சியை கைவிட்டுறக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் வந்து காலப்போக்கில் என்ன ஆகும்னா ஆதார் கார்ட்லேயே சேர்க்கலாம். வீட்டுக்கு ஒரு ஒரு ஆதார் கார்டுக்கு ஒரே ஒரு சுவரொட்டி தான் அப்படிங்கிற நிலமை வந்தாலும் வரலாம். இதை நிறைய பேர் பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கட்டும் சொந்தக்காரங்களாக இருக்கட்டும் மறைச்சிருவாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள்.
ரத்த சோகை இருக்கிறவங்க, ரத்த அந்த பிளட் கவுண்ட்ஸ் வந்து கம்மியாக இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்பவே நல்லது. இப்போவே வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் போயிட்டு சொல்லி வச்சு மண்ணீரல் இல்லை சுவரொட்டி இந்த ரெண்டு பேர் தான் இதுக்கு. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இப்போயே போய் வாங்கி இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. வாரத்துக்கு ஒரு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை பண்ணுங்க, சாப்பிட்டீங்கன்னா போதும். அதுக்குன்னு மொத்தமாக போய் நின்னீங்க அப்படின்னா அது ரத்தம் அதிகமாகி அதுக்குண்டான நோய் கூட. ஸோ அதுக்கேற்ற நீங்கள் பார்த்துக்கங்க. இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதை ஹீட் பண்ணிவிட்டு நாங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் உங்களுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லது. இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு லைட்டாக ஊற்றிட்டு அது கொஞ்சம் காயணும். எண்ணெய் காஞ்சி வரும்போது சீரகம் போடணுங்க. இந்த அளவுக்கு கொஞ்சமாக நீங்கள் ஜீரகம் போட்டால் போதும், இதுவே அதிகம்தான். ஸோ அந்த சீரகம் வதங்கிருச்சு, சிம்மில் வச்சுக்கணும். சின்ன வெங்காயம், அதாவது சாம்பார் வெங்காயம் சொல்லுவாங்க. நான் சின்ன வயசுல சின்ன வெங்காயம்னு சொல்லி பழகிட்டேன். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி பொன்னிறமாக நல்லா வதக்குனதுக்கப்புறமா உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் என்ன அளவுக்கு பதம்னு. அதுக்குள்ளே ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுறேன். அதாவது ஒரு காஞ்ச மிளகா தான் போட்டிருக்கேன், வத்தல். ஏன்னா எங்கே ஒளிச்சு வச்சுருக்கிறான்னு தெரில. இப்படி தான் எல்லாத்தையும் எங்கேயும் ஒளிச்சு வச்சுருவா, தேடி தேடி எடுக்கிறக்குள்ளே சமையலே முடிஞ்சிருங்க. ஆ ஓகே. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதுமானது. இதுவே அதிகம்தான், நீங்கள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஐயோ தெரிக்குதுங்க. அது ஆடி அடங்கினதுக்கப்புறமா டர்மரிக் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா வெட்டி வச்சிருக்கிற இந்த பீசஸ் எல்லாம் இதில் போடுறேன். சுவரொட்டியோட பீசஸ் போட்டு இதை இந்த கவுச்சி ஸ்மெல் போகிற வரைக்கும் அப்படியே நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. ஸோ இதில் சில்லி பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கணுங்க. இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூனில் பாதி தான். ஆக்சுவலாக இவன் தாங்க மெயினான ஆள், கரம் மசாலா. இவனை வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கலாம், ஏன்னா டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு கொடுப்பான். இன்னொன்று இந்த கவிச்சி ஸ்மெல் போகிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பாப்புல. அதுக்குன்னு அள்ளி போட்டுறாதீங்க, வாயிலே வைக்க முடியாது. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அண்ட் ஃபைனலி இதில் பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன்.
லாஸ்ட்டாக பெப்பர் சேருங்க. இப்போயே வாசனை வந்து ஒரு மாதிரி கமகமன்னு வருது. இது என்ன பண்ணணும்னா, இந்த மேலே போட்டிருக்க அந்த மசாலா ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு சிம்லேயே வச்சு லைட்டாக வதக்கிக்கிட்டே இருங்க. லாஸ்ட்டாக இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி லைட்டாக மேலே ஒரு தூவலை போட்டோம்னா அவ்வளோதாங்க. அவ்வளோதாங்க, சூடான சுவையான சுவரொட்டி ரெடி. அடுத்ததாக எடுத்து வச்ச ஈரல் இருக்கு இல்லையா, அந்த ஈரலை பண்ணுறதுக்கு மல்லித்தூள், ஜீரகத்தூள், இது வந்து பெப்பர் மூணையும் இப்படி ஒரு வெறும் பேனில் போட்டு ஹீட் பண்ணிக்கணுங்க. இப்போ அந்த மூணு ம அந்த மூணு தூளையும் தனியாக நான் வறுத்து வச்சுருக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறோன்னா, அந்த பேனை வந்து ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிவிட்டு அதில் ஆயில் ஊற்றணும். பேனில் ஆய் பேனில் ஆயில் ஊற்றியாச்சு. இதில் என்ன பண்ணணும்னா, கிராம்பு கிராம்பு மூணு போட்டேன். பட்டை போடணும், பட்டு குக்கிங் குயின் வந்து பட்டை எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரில, அதனால் பட்டை பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். பொடியை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டு ஸோ இதில் ஆனியன் அதே சாம்பார் வெங்காயம் தான் போட்டு லைட்டாக பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கணும். வதக்கிட்டு இதில் நம்ம வினிகர் அப்புறம் மஞ்சள்லாம் போட்டு ஊற வச்சுருந்தோம் இல்லையா தண்ணியில், அந்த ஈரலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கவுச்சி ஸ்மெல் போகிற வரைக்கும் லைட்டாக அப்படியே வேக விடணும். நான் மூடி போட்டுருவேன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். மூடி போட்டு கவுச்சி ஸ்மெல் போகிற வரைக்கும் மட்டும் அப்படியே இந்த ஆனியன், கிராம்பு, இந்த பட்டை போட்டோம் இல்லையா எண்ணெயில், இதில் லைட்டாக அப்படியே கிண்டி விடலாம். இப்போது அந்த ஈரல் வந்து வதங்கிக்கிட்டு இருக்கு. அப்படியே பேரலாக இந்த பக்கம் ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிறேன். தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது அதில் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தோட மீதி வச்சுக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வெங்காயம் அதையும் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் எதுக்குன்னே வச்சுருக்கிறேங்க வெட்டி. இப்போது அந்த ஆனியன் மேலே இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா ஒரு இந்த அளவுக்கு சேர்த்தா போதும்.
அதில் ஒரே ஒரு பச்சை மிளகாவை மூணாக வெட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் லைட்டாக வதக்கி விட்டுட்டு லைட்டாக வெங்காயம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா அதில் வெட்டி வச்ச தக்காளி, ஒரு தக்காளி ஒரு தக்காளியை ஆட் பண்ணிக்கிட்டேன். குட்டி குட்டியாகவே நறுக்கிக்கோங்க, அதனால் நல்லாயிருக்கும். இப்போது இதில் தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டு ஒரு மூணு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடணுங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம், ஏன்னா ஈரலுக்கும் சேர்த்து தான் போடுறோம். லைட்டாக வதக்கி விட்டுட்டு அவ்வளோதாங்க. ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வதங்கி வந்திருக்கும். அதை மறுபடியும் லைட்டாக அப்படியே வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஆல்ரெடி இதோ ஈரலை வந்து இப்படி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஃபஸ்ட்டு, அதை தூக்கி அதில் போட போகிறோம். ஸோ இப்போ அந்த தக்காளி வெங்காயம்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி கவுச்சி வாடை போகிறதுக்காக பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த ஈரலை தூக்கி இதில் போட்டுறணும். போட்டுட்டு லைட்டாக அப்படியே கிளறி விட்டுட்டு மல்லித்தூள், மிளகுத்தூள், அப்புறம் இன்னொரு தூள், இது பெப்பர், இது எல்லாத்தையும் வச்சுருந்தோம் இல்லையா. அதான் மல்லித்தூள், மிளகுத்தூள், அப்புறம் இன்னொரு தூள், இது இன்னொரு ஒரு தூளுங்க. இந்த மூணு தூளையும் வந்து முன்னாடியே வதக்கி வச்சுருந்தேன் இல்லையா சூடு பண்ணி, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அது மேலேயே மஞ்சள் தூள் இந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அது கூட குழம்பு மிளகாய் தூள், அதாவது மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சமாகவே போடுங்க, உப்பு கரிச்சிட போதும். ஸோ உப்பு சேர்த்துட்டு லைட்டாக நல்லாவே கிண்டி விட்ருங்க. மசாலா எல்லாம் இறங்குற அளவுக்கு நல்லா பக்குவமாக கிண்டி விட்டுட்டு இதில் ஒரு த்ரீ கிளாஸ் வாட்ரு மிக்ஸ் பண்ணுவோங்க. அதாவது ஆக்சுவலாக மூணு கிளாஸ் வாட்ரு கிடையாதுங்க, மூணு டேபிள் ஸ்பூன் வாட்ரு தான். இதோ நான் பாருங்கள், தேவையான அளவுக்கு, அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் கூட லைட்டாக உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவியாக வேணுமோ அந்த அளவுக்கு. ஏன்னா இட்லிக்கெலாம் வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இப்போது இதை நான் நல்லா கிண்டி விட்டுக்கணும். நல்லா கிளறி விட்டு இன்னும் கூட வாட்டர் ஆட் பண்ணிக்கலாங்க.
இப்போது இவனை நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடணும். சப்பா, ஒரு வழியாக காலையில் எந்திரிச்சு சுவரொட்டி வாங்கிட்டு வந்து ஈரலையும் வாங்கிட்டு வந்து ரெண்டையுமே மேக் பண்ணி முடிக்க போகிறேன். பசங்களாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய குழந்தைங்களாம் பார்க்குறீங்கன்னு தெரியும். நீங்களாம் வந்து சம்மர் ஹாலிடேஸில் இருப்பீங்க. அடுத்து இந்த சம்மர் ஹாலிடேஸ் முடிஞ்சு ஸ்கூலுக்கு போகும்போது உங்கள் அம்மா இல்லை உங்கள் அப்பா வீட்டில் யாருன்னா சமைச்சு கொடுக்குறாங்கன்னா அதெல்லாம் வந்து நல்லபடியாக சாப்பிட்டு முடிச்சிருங்க. ஏன்னா காலையில் எந்திரிச்சு சமைச்சு சமைக்கிறதுங்கிறது பெரிய விஷயங்க. காலையில் எந்திரிச்சு சமைச்சு நமக்கு ஸ்கூலுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து விட்றது இதெல்லாம் உண்மையிலேயே கிரேட். வீட்டில் இருக்கிற எல்லா குக்கிங் குயின்ஸுக்குமே வந்து என்னுடைய மனமார்ந்த ஒரு வாழ்த்துக்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குது காலையில் எந்திரிச்சு சமைக்கிறதுங்கிறது. அதனால தான் Anjali Prabhakaran காலையில் எந்திரிச்சு சமைக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். It's okay, no problem. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஈரல் வெந்துக்கிட்டு இருக்குது. அது வெந்ததுக்கப்புறமா இட்லி வெளியவே ஆர்டர் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு இட்லி வந்து ஊற்ற தெரியாது சட்டியில். நல்லா இட்லி வந்துருச்சு. இந்த இட்லியை வச்சு இந்த ஈரல் குழம்பையும் அப்புறம் நம்ம சோரட்டியும் வச்சு நம்ம குக்கிங் குயினை வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். அவள் எப்படினாலும் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எதனா நொட்டை பேச்சு பேசுவாள். ஏன்னா அவளை விட நான் நல்லா சமைக்கிறேங்கிற ஒரு ஒரு இதாக கூட இருக்கலாம், ஈகோவாக. என்ன குக்கிங் குயினை பற்றி பேசுனா அங்கேயே வெடி வெடிக்குது. இந்த போர் காலத்துலையும் இப்படி தாங்க, பக்கத்தில் இருக்க குவாரியில் க போட்டு டம்மு டம்முன்னு உடச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. It's okay, நம்ம வெந்ததுக்கப்புறம் எப்படி வந்திருக்குங்கிறத பார்ப்போம். சுவரொட்டி ப்ளஸ் மூணு இட்லி, அப்புறம் அந்த ஈரல் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இன்னொரு ஒரு த்ரீ மினிட்ஸ். சீரியஸாக சொல்கிறேன், இப்போ தான் சுவரொட்டி சாப்பிட்டேன். வேற மாதிரி வந்திருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. வெங்காயம் தான் கொஞ்சம் ரொம்ப வதக்கிட்டேன். அது போக மிஸ்டேக்குன்னு பார்த்தீங்கன்னா கீரைக்கட்டையும் கருவேப்பிலையும் ஒன்றா வைக்காதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் யாருன்னா இருக்கீங்கன்னா கீரைக்கட்டையும் இதையும் ஒன்றா வைக்காதீங்க. ஏதோ ஒரு கீரை, அது வந்து நம்ம கருவேப்பிலை மாதிரியே இருந்துச்சுங்க. அதை மட்டும் கொஞ்சம் எடுத்து போட்டேன். அது டேஸ்ட்டாக தான் இருக்குது, ஓகே தான். நம்ம குக்கிங் குயினுக்கு போய் கொடுக்கலாம், என்ன அவங்களோட ரியாக்ஷன் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபைனலி குக்கிங் குயின் போய் ப்ரஷ் பண்ணிட்டு வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க வரக்கு முன்னாடி நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது? ம் என்ன அப்படி இப்படின்னா?
இவ்வளோ திறமைய வச்சுட்டு இத்தனை நாளா என்னை ஏமாத்திட்டு இருந்திருக்கான் பாருங்க, சாப்பிடாம சா- சாப்பாடு செய்யாம.
ஹலோ, இது செய்கிறதுக்குள்ளே நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கா ரெண்டுமே?
நல்லா இருக்கு.
ஸோ நீங்களும் உங்களோட வீட்டில் இதே மாதிரி சுவரொட்டி ஈரல் பண்ணி சாப்பிடுங்க. நான் என்னோடய செய்முறையை நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, இது வந்து ஆமாம், இது வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஓ, வீடியோ வேற.
Anjali Prabhakaran YouTube channel, mister Prabhakaran போட்டுருமா?
subscribe பண்ணுங்க. ஆ, Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் தட்டி விட்டுருங்க. பாய்.
சாப்பிடு. ம்
இத்தனை நாளா நான் அவனை படுத்துற பாட்டுக்கு என்ன வந்து ஒண்ணு பண்றான் மக்களே.
ஏங்க லைட்டாக கருகிருச்சுங்க, அதான் அப்போ அதை போடல இந்த வீடியோவில்.
சூ சுருட்டி வடகம் பண்ணி கொண்டு வந்திருக்கான். நானும் சரி பிள்ளை பாவம் காலையில அஞ்சரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சிச்சு எந்திரிச்சிச்சு போய் கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்து சமைக்க தெரியாத பிள்ளை சமைச்சு நமக்காக கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணி சாப்பிட்றான்.
சாப்பிடு. ம் ஹீமோகுளோபின் பா.
சுவரொட்டி உடையுதுங்க டப்பு டப்புன்னு,
ஏங்க ஏ லைட்டாக கொஞ்சம் ரொம்ப வதக்கிட்டேன் போல, எண்ணெய் அதிகமாக ஊற்றி வதக்கலை, வறுத்துட்டேன்.
வாயில வைக்க முடியல. இருந்தாலும் சத்தியமா அந்த வெங்காய வடகம் சாப்பிடுவோம்ல, அந்த
ஏப்பா ஏய் சாப்பிடுப்பா. அந்த இதை மட்டும் எடுப்பாங்க பாரு, சுவரொட்டியை மட்டும் எடுத்துட்டு அந்த மசாலாவில். ஆனால் ஈரல் எப்படி இருக்கு? ஏய் ஈரல் சூப்பராக இருக்குப்பா.
நல்லா இருக்கு,
என்னப்பா நீ?
நல்லா இருக்கு. நான் அதான் சொல்றேன்ல, பாவமா இருக்கு, கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கு, அதுக்கு சமைக்கவும் தெரியாது எதுவுமே. சத்தியமா சொல்றேன், மேகியை தவிர்த்து மேகியே ஒழுங்கா பண்ண மாட்டான்னு வச்சுக்கோங்களேன்.
ஹலோ, நான் இப்போ நல்லா தான்ப்பா சமைச்சிருக்கேன்.
அவ்வளவு கஷ்டப்பட்டு சமைச்சதுனால நான் வந்து அமைதியா சாப்பிடுறேன். என்ன பொண்ணு
எப்பா சாப்பிடுப்பா, ஈரல் நல்லதுப்பா உடம்புக்கு, சாப்பிடு. அப்புறம் எம்டன் மகன்ல ஒரு நாசர் மாதிரி எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சிருக்கேன் பார்த்து காட்டுச்சு. சாப்பிடு ஒழுங்கா.
சாரி தம்பி, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன்.
ஏன்பா?
எனக்கு இப்பதான் தெரியும்.
ஏய் நீ எங்கப்பா? ஏய் சாப்பிடுப்பா ஒழுங்கா. மக்களே இதெல்லாம் ஜோக்ஸ் அபாட், நீங்கள் இதெல்லாம் நம்பாதீங்க, வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க.